வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அமனந்தாங்கல் கிராமம் அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய ஆடி திருவிழா இன்று சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வந்தது. ஊரணி பொங்கல் வைத்தல், காப்பு கட்டுதல், ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு அபிஷேகம், ஆராதனை, விளக்கு பூஜை, அன்னதானம், ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம், ஊரணி பொங்கல் வைத்தல், தீச்சட்டி எடுத்தல், அம்மன் திருவீதி உலா, வானவேடிக்கை, நாடகம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் நாட்டாண்மைதாரர், ஊர் பொதுமக்கள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், குறிப்பாக அமனந்தாங்கல் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு ஆடி திருவிழா செய்து ஸ்ரீ பொன்னியம்மன் அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
பக்கத்துணையாக இருந்து இந்த ஊர் மக்களுக்கு ஆட்டுக்கு மாட்டுக்கு மனுஷாளுக்கு நோய் நொடியெல்லாம் வச்சுக்கிறார்.